Good morning to all. இன்னைக்கு முழுக்கல்ல கூட்டல் ஃபுல்லாக நடத்தி முடிச்சிட்டோம். அதைய இவாலுவேஷன் டூலுக்காக ஜியோ ஜீப்ராலிருந்து ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இதில் நீங்களே உங்களுடைய ஆன்சர் கரெக்டானு பார்த்துக்கலாம். திரும்பவும் ஒரு தடவை முழுக்கள் நினைவுபடுத்திடுறேன். இரு எண்கள் ஒரே குறியாக இருந்தால் குறியை போட்டு எண்களை கூட்ட வேண்டும். இரு எண்கள் வெவ்வேறு குறியாக இருந்தால் பெரிய எண்ணின் குறியை போட்டு பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழிக்க வேண்டும். இதை இயல்பாக சொல்லிடும் எண்கள் பாடலாக நம்ம பார்த்துருக்குறோம். அந்த இரு வரிகளை மட்டும் திரும்ப பாடிடுறேன். ஒரே குறி எண்களை கூட்ட குறியை போட்டு கூட்ட வேண்டுமே, வேறு குறி எண்களை கூட்ட பெரிய எண்ணின் குறியை போடணும். பெரிய எண்ணின் குறியை போட்டுத்தான் பெருசிலிருந்து சிறுச கழிக்கணும். இயல்பாக சொல்லிடும் எண்கள் இயல் எண்கள் என்பதறிவோம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா -13 + 85. இப்போ இரண்டும் வெவ்வேறு குறியாக இருக்குது. பெரிய எண் 85. ஸோ ஆன்சரில் ப்ளஸ், ஆன்சரில் என்ன போடணும்? ஃபஸ்ட்டு ப்ளஸ் போடணும். 85இலிருந்து 13 கழித்தால் 72. 72 போட்டோம்னா சிறப்பு அப்படின்னு வந்துடுது. இப்போ அடுத்தது கொடுக்குறோம் 80 கூட்டல் 95. ஒரே குறி எண், எண்களை கூட்டி ஆன்சரை போற்ற வேண்டியதுதான். 175 சிறப்பு. இந்த மாதிரி நம்ம இதில் எத்தனை கணக்கு வேணாலும் செஞ்சுக்கலாம். என்னுடைய ஐடி உங்களுக்கு கொடுத்துட்றேன். அந்த ஐடியை யூஸ் பண்ணி நீங்கள் வந்துக்கலாம். VALPARAI VASANTH MATHS BT, தமிழில் வால்பாறை வசந்த் கணித ஆசிரியன். இப்போ பார்த்தா இரண்டும் வெவ்வேறு குறி, பெரிய எண்ணோட குறி மைனஸ் 86லேருந்து 16 கழித்தா 70.
ரைட். இதே இது எல்லாமே நம்ம சரியாக செய்யுமா? இல்லை. இப்போ ரெண்டுமே மைனஸாக இருக்குது. நம்ம இந்த மைனஸ் குறியை போடாமல் 180ன்னு ஆன்சர் மட்டும் போடுறோம். என்ன வருதுன்னு பார்க்கலாம். தவறு, மீண்டும் முயற்சிக்கன்னு வருது. நம்ம தெரியாத இந்த சொல்யூஷன் தீர்வு அப்படிங்கிறது அமுத்தோம்னா -180 அப்படிங்கிறது டிஸ்பிளே ஆகிடும். அப்போ நம்ம தவறு செய்யறதை திருத்திக்கிறதுக்கு வழிவகுக்கும். இதை பயன்படுத்தி நீங்கள் வீட்டில் இருந்துட்டு என்ன செய்யலாம்னா முழுக்களின் கூட்டல், இதே மாதிரி நான் கழித்தலுக்கும் ஆப் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு அந்த லிங்க் அனுப்பி விட்டுறேன். அதை வச்சுட்டு முழுக்களில் கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் எது வேணாலும் செஞ்சு பார்க்கலாம். இது வந்து ஒரு முழுக்களில் கூட்டல், சரியா? இதே மாதிரி உங்களுக்கு எந்த கணக்கு டவுட் இருந்தாலும் என்கிட்ட கேட்டு தெளிவாக்கலாம். Okay, thank you.